ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் கிரீன் சிட்டி சார்பில் பதவியேற்பு விழா. ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் கிரீன் சிட்டி சார்பில் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸில் உள்ள காஸ்மோபாலிட்டன் கிளப் ஜிவி அரங்கில் நடைபெற்றது. இதில் 2024-25ஆம் ஆண்டிற்கான புதிய தலைவராக ரோட்டரி எஸ் மணிகண்டன், செயலாளராக ஆறுமுகம், பொருளாளராக ராஜேஷ் கண்ணா, உடனடி முன்னாள் தலைவராக அருட்செல்வம் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு பேசினார். ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு $100 புதிய தலைவராக பொறுப்பேற்ற ரோட்டரி எஸ் மணிகண்டன் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிகளை கிளப் அட்மின் பாஸ்கரன், கல்யாணராமன் ஆகியோர் நடத்தி வைத்தனர். நிகழ்ச்சியை ER செல்வராஜ் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் DGS Subu, DCC Padmakumar, துணை ஆளுநராக சாந்தி சுரேஷ், GGR Karthikeyan, Bhaskaran, club சேர்மன்கள், ரோட்டரி கிரீன் சிட்டி உறுப்பினர்கள், G50 rotary உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் செயலாளர் ஆறுமுகம் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம். நான் ரெடி, கேமரா பாருங்கண்ணா.
தூரம் எனக்கு பெருமை சேர்த்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 17வது ரோட்டரி கிளப் கிரீன் சிட்டியோட தலைவர் மற்றும் செயலாளர் அழைப்பது அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக ரோட்டரி கிளப்னாலே இதோட உருவாக்கம், இதோட செயல்பாடு.
ஃபேஸ்புக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த டெவலப் ஆகிற டைம் சுரேஷ் அண்ணா வந்து எனக்கு ஃபஸ்ட் ஆர்டிஎஃப்ஸில் பழக்கம். அப்புறம் ரொம்ப நாளாக நான் பார்க்கல, என்ன ஆனாலும் தெரியல. அப்புறம் இடையில ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இப்போ பார்த்தா ஏதோ சர்வீஸில் மரம் வைப்பார், ஸ்கூலில் போய் குழந்தைகளுக்கு கிஃப்ட்ஸ். அப்போ அவருக்கு நான் வந்து மெசேஞ்சரில் மெசேஜ் போட்டேன், ஆனால் நானும் உங்க கூட ஜாயின் பண்ணுன்ட்டு. 3 மாதம் அவர் அதை கவனிக்கவே இல்லை. இந்த பையன் உண்மையிலே வரானா இல்லை ஃபோட்டோக்காக வரானா அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அப்படிங்கிற கடலுக்குள்ளே போய் முத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக எல்லா ரொட்டேரியன்ஸும் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதாக எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் இதே மாதிரி தான் இங்கே ரோட்டரியில் எப்படி சர்வீஸோ நல்ல இடத்துல நாங்கள் அதே மாதிரி சார். அவர் நான் கூப்பிட்டதுக்காக உடனே அக்செப்ட் பண்ணி வந்து ஆமாம். பட்
திருமதி சாந்தி சுரேஷ் அவர்.